எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இது வந்து நேற்றுக்கு எடுத்த வீடியோ தாங்க. நேற்று வந்து பஞ்ச தீபம் போடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் தீபம் என்கிட்ட இல்லைங்க. தீபம் பழைய தீபம் இருக்குது, அது வந்து ரொம்ப எண்ணெய் கசியுது. அதனால பஞ்ச தீபம் வந்து புது தீபம் வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமா வந்து இல்லை. மாமா என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஏலக்காய் பிடுங்கிறதுக்காக அண்ணன் தோட்டத்துக்கு போயிட்டாங்க. அவர் வர்றதுக்கே 6:30 மணி 6:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் நான் விடலை, விளக்கு வேணும், ஏன்னா நாளைக்கு போடுறதுக்குமே விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட்டேஜில் இருக்க தம்பியை கூட்டிகிட்டு என்ன செஞ்சுட்டேன், மூணாரில் போய் விளக்கு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி அந்நியாருமே கிளம்பி போயிட்டேன். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா அப்போ தான் கடைகளெல்லாம் ஒரு சில கடைகள்லாம் புதுசாக போடுறவங்க, இன்றைக்கி கார்த்திகை அப்படிங்கிறதுனால புதுசாக போடுறவங்களாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு போனதுமே பூ தான் வாங்கினோம் சாமிக்கு. பூவெல்லாம் நல்ல ரேட்டுங்க, நல்ல விலை இருந்துச்சு. இருந்தாலும் என்ன ரேட்டு இருந்தாலும் நம்ம சாமிக்கு போடணுங்கிறதுக்கு வேண்டி நான் வாங்கிட்டு, நம்ம எப்பயும் வாங்குகிற கடை இல்லை, ரொம்ப லேட்டானதுனால அவங்கள்ட்ட தீந்துருச்சு. வேறு ஒரு தாத்தா கிட்ட தான் வாங்கிட்டு நேராக விளக்கு வாங்குறதுக்கு நம்ம வந்து சுப்பிரமணிய கோயிலுக்கு கீழே வந்து நிறைய கடை போட்டிருக்காங்க, புது கடைகள்லாம் போட்டிருக்காங்க இன்றைக்கி ஒரு நாளைக்காக வேண்டி. அப்போ அங்கே தான் விளக்கு அதாவது நல்லாயிருக்கும் கம்மியாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு வாங்க போயிட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்டேஜுக்கு ஃபுல்லாகவே காட்டேஜுக்கு ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 51 விளக்கு வேணும்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போனதுமே ஒரு சாக்கில் வந்து அவங்க உடஞ்சது எல்லா விளக்குமே அதில் இருந்துச்சு. நல்லா இருந்தது விளக்கெல்லாம், ஒன்றும் மோசம்லாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. பார்த்து எடுத்துக்கோங்க, பெருக்கி எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் விடலை, சரின்னு சொல்லி ஒன்று ஒன்றா உட்காந்து பெருக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து உடையாதது விரிசல் விடாதது அந்த மாதிரி பார்த்து ஒரு வழியாக 50 விளக்கு எடுத்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கே நல்ல மண் பானைகள்லாம் வச்சுருந்தாங்க. மண் சட்டி, உருளி மாதிரி மீன் குழம்பு புளி குழம்பெல்லாம் வைக்கிற மாதிரி நல்ல உருளி மாடலில் வச்சுருந்தாங்க. எனக்கு பொதுவாகவே மண் சட்டி ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து எஸ்டேட்டில் இருக்கும்போது என்ன செய்வேன், விறகடுப்பில் தான் நான் சமைப்பேன். ஃபுல்லாகவே விறகடுப்பில் தானேங்க, எல்லாருமே விறகடுப்பு தான். ஒரு அவசரத்துக்கு தான் எல்லாருமே கேஸ் யூஸ் பண்ணுவாங்க. நானும் அதே மாதிரி தான். அப்போ அந்த மண் சட்டியை என்ன செஞ்சேன், இங்கே ரிசோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கேஸில் வச்சு அது விரிசல் விட்டுருச்சு. அப்போ அதனால அந்த சேட்டாக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி நான் இப்போ கேஸில் வச்சேன்னா அந்த சட்டி ஒன்றும் செய்யாதா, விரிசல் விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இருந்தாலும் எனக்கு ஒரு வாங்கிட்டு போயிட்டு கேஸில் வைக்க முடியல அப்படின்னு சொன்னால், கேஸில் வச்சா அப்படி தாங்க நடுவில் மட்டுமே அப்படியே புகஞ்சு புகஞ்சு வருது, நடுவில் ஓட்டையும் விழுந்துருது சீக்கிரமாக. அதனால் பயந்து பயந்து, ஆனால் ஆசையாக இருந்தது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, எடுப்போம் மண்சட்டி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்ன செஞ்சுட்டேன், எனக்கு தேவையானது விலையெல்லாம் எதுவுமே கேட்கலங்க. எடுத்து எடுத்து எனக்கு என்ன தேவையோ அதை எடுத்து எடுத்து முன்னாடி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு விலையை கேட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி தட்டி பார்த்து வாங்கலான்னு தட்டி பார்த்தேன். சேட்டா நான் நம்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து எனக்கு தட்டி காணிச்சு கொடுத்துட்டாரு. பயங்கரமாக சத்தம் வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி சத்தம் வந்தால் தான் மண்பானை வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2 உருளி மாடலுங்க, கொஞ்சம் பெரிய சைஸு ஒரு சின்ன சைஸு, ஒன்று ரெட்டில் ஒன்று பிளாக்கில்.
அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஒரு எடுத்தேன், ரெண்டு சட்டி எடுத்தேன். அப்புறமா கீரை கடையிறதுக்கு ஒரு சட்டி எடுத்தேன். நான் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்த்து ரெண்டு சேச்சியும் வந்து எடுத்தாங்க. அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறம் வாங்கிட்டு வந்தேங்க. முறம் வந்து நம்மள்ட்ட முறம்லாம் கிடையாது, முறத்தில் புடைக்கவும் எனக்கு தெரியாது, இருந்தாலும் ஒன்று வாங்கிக்கிடலாம் அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்போ அங்கனக்குள்ளே நிறைய கடைகள் இருக்கவும் புதுசாக போட்டிருக்கவும் என்ன செஞ்சிட்டோம் அப்படியே. இன்றைக்கெல்லாம் எனக்கு சுற்றுறதுக்கு நேரமே கிடைக்காதுங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம போய் சாமியை கும்பிட்றது மட்டும்தான். அதுக்காக வேண்டி என்ன செஞ்சேன், காட்டேஜ்லேயும் கெஸ்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா நமக்கு அதையும் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கேவும் ஒரு சுற்று சுற்றி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்சியெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்தேன். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாங்க, இன்றைக்குமே மாமா தோட்டத்துக்கு போயிட்டார். அவர் வர்றதுக்கு எப்படியும் 6-7 மணி ஆயிரும். அதுக்கடுத்து நம்ம போய் என்ன செய்ய முடியாது, சுற்றுறதுக்கெல்லாம் முடியாது. அதுக்கு முன்னாடியே நான் இன்றைக்கி வந்து சப்பரம் வந்துடும். ஒரு 12 மணிக்கு மேலேயே நம்ம சுப்பிரமணிய கோயிலேருந்து என்ன செஞ்சிருவாங்க, தேர் கொண்டு வருவாங்க, ஊர்வலம் கொண்டு வருவாங்க. அப்போவுமே நாங்கள் சாமியை கும்பிட்டுக்கிருவேன். சாயங்காலம் போய் சுற்றலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காதுங்க. அவர் கூட போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது எப்பயுமே தான். அது மட்டும் இல்லாமங்க, ஒருத்தங்களை எதிர்பார்த்து அது நம்ம இப்போ கணவராக இருந்தாலும் சரி தான், எதிர்பார்த்தா கூட்டிகிட்டு போவாங்க, அது வாங்கலாம் இது வாங்கலாம் அப்படின்னு நினச்சா அது நடக்காதுங்க. நமக்கு என்ன தேவையோ நம்ம போயிருக்கோமா பார்க்குறோமா, நமக்கு தேவையானதை வாங்கிக்கணும். கடைசியாக ஃபேன்சி கடையெல்லாம் சுற்றிட்டு பாப்பாவுக்கு ஒரு வளையல் வாங்கிட்டேங்க. ஏன்னா பாப்பா வந்து எதுவுமே அந்த பிள்ளை வந்து அது வேணும் இது வேணும் கண் வளையல்லாம் போடாது, ஸ்கூலில் போடவும் கூடாது. அதனால நான் சரி எங்கேயாவது போனால் போட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல் வந்து நல்லா இருந்தது. காம்போவாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடுற மாதிரி 100 ரூபா. அதனால மெட்டல் நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டேன். அது வந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்காக வேண்டி ஃபேன்சி கடையில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுமே பொருள் பார்க்குறதுக்கு லைட்டு வெளிச்சத்துக்கே நல்லா தெரியுதான்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் விலையும் கூடுதலாக தெரிஞ்சுது எனக்கு. இருந்தாலும் நம்ம போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வரக்கூடாதுன்னு போகிற கடையில் ஒன்று ஒன்று ஒரு கிளிப்பு வாங்கினேன் ஒரு கடையில், பாப்பாவுக்கு ஒரு வளையல் வாங்கினேன். கடைசியாக ஏக்கா பாப்பாவுக்கே வாங்குறீங்க, நீங்கள் ஒன்றும் வாங்கலையாக்கா அப்படிங்கவும், நானும் ஒரு 10-15 வருஷம் ஆயிடுச்சுங்க வளையல் போடுறதே கிடையாது. அப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னாங்க, அங்கே கண்ணாடி வளையல் பார்த்தேன். கண்ணாடி வளையலை பார்த்ததும் அந்த சேட்டாவும் பிரித்து வச்சுக்கிட்டு இருந்தார். உடனே மும்பையில் வந்துங்க பச்சை கலரு சிகப்பு கலரு கலந்து போடுவாங்க. அங்கே உள்ள கலாச்சாரம் அது. அதாவது கல்யாணம் ஆனவங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரும் பச்சை கலரும் கலந்து போட்டால் கல்யாணம் திருமணம் ஆனவங்க அப்படிங்கிறது அங்கே அடையாளம். நம்மளை மாதிரி இங்கே வந்து இந்த மஞ்சள் கயிறு தாலி செயின் அதெல்லாம் அங்கே கிடையாதுங்க. செயின் வந்து பித்தாளை செயின் போட்டிருந்தாலும் சரி, தாலி செயினே போட்டிருந்தாலும் அவங்க வந்து அது அங்கே அடையாளம் கிடையாது. குங்குமம் நெத்தியில் இருக்க குங்குமமும் நம்ம கையில் போட்டிருக்க வளையலும் தான் நமக்கு திருமணம் ஆயிடுச்சுங்கிறதவும் ஒரு அடையாளமாக காணிச்சு கொடுக்கும். அதனால அங்கே நான் போட்டது தான் கண்ணாடி வளையல். அதுக்கப்புறமா நான் கண்ணாடி வளையலே போடலை. வளையலுமே எங்கேயாவது போனால் மட்டும் ஒரு வாட்ச் மட்டும் கட்டுவேன். இப்போ காட்டேஜில் நமக்கு 24 மணி நேரமும் நமக்கு கழுவுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. அதனால நம்ம வளையலே போடுறதில்ல. முருகன் கோயில் சீரியல் லைட்டில் அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருந்துச்சுங்க. நான் இந்த முறத்தோடு போகிறத பார்த்துட்டு அக்கா பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்குக்கா, இன்றைக்கி கூட்டம் இல்லை நாளைக்கு வாக்கா அப்படின்னா. சரி அப்படியாவது நமக்கு யாராவது இறக்கப்பட்டு போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த முறத்தோடையே நானும் அந்த இதுவே சுற்றி வந்துட்டேன். கடத்தெருவு வீதியவே சுற்றி வந்துட்டேன். இந்த மாதிரி கடத்தெருவில், அதாவது பிளாட்ஃபார்ம் கடையில் வாங்குறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானுமே இந்த மண்பாண்டங்கள் வாங்கினதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டால் நமக்கு கிடைக்கிறப்ப வாங்கிக்கிடணும். இதுக்காக மெனக்கெட்டு நம்ம எங்கேயும் போய் வாங்கவும் மாட்டோம், அதை பாதுகாத்து கொண்டு வரவும் முடியாது இல்லையா? அதனால ஒரு சில கடைகள்லாம் அப்போ தான் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுங்குள்ளேயுமே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், நமக்கு தேவையானதை வாங்கிட்டோம். 8:30 மணி ஆயிடுச்சு. அதனால் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவனும் என்ன செஞ்சிட்டோம், வண்டியை முன்னாடியே பார்க் பண்ணியிருந்தோம். அப்படியே போகிற வழியிலேயே அப்பயும் விடலை. ஒரு கடையில் வந்து அலுமினிய வடைச்சட்டி பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் கைப்பிடி இல்லை. கைப்பிடி இல்லாதது நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மாவே ஒரு நாளைக்கு 10 வாட்டி சூடு வச்சுக்கிடுவோம், இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. பத்தி ஸ்டாண்டு இதுவுமே என்கிட்ட உட்டில் இருந்தது, அதனால் வாங்கலை.